விருது வழங்கும் நிகழ்விலே கலந்து சிறப்பிக்குமாறு அவரையும் ஐயா அன்போடு அழைக்கின்றோம். ஐயா எப்படி வந்துருங்க. சரி. முதலில் நாம் விருது வழங்க விருது பெற்று ஆசிரிய பணிக்கு சிறப்பு செய்யும் அளவு விருதை பெறக்கூடிய உதவி பேராசிரியர் ஸ்ரீ சங்கர்லால் சுந்தர்பாய் சகன் ஜெயின் மகளிர் கல்லூரியை சார்ந்த திருமதி வாசுகி அவர்களை இந்த விருதினை ஐயா அவர்கள் திருக்கரங்களால் பெற்றுக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கின்றோம். அவர்களுக்கு சால்வை அணிவித்து சிறப்பு செய்யப்படுகிறது. முதலில் திருமதி வாசுகி அவர்கள், நாம் சொல்லவே வேண்டாம், அவர் வந்த நேரம் முதல் இந்த நேரம் வரை ஒரு தேனியை போல சுறுசுறுப்பாக இங்கே அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் தேநீர் வழங்கி கொண்டிருந்தார் என்பதை நாம் மறந்துவிட முடியாது. அவர்களுக்கு சால்வை அணிவித்து சிறப்பு செய்யப்படுகிறது. அவருக்கு இந்த விருதினும் அதை சார்ந்த ஒரு சான்றிதழும் ஐயா செல்லப்பரெட்டி அவர்கள் கைகளால் வழங்கப்படுகிறது. நாம் அவரை வாழ்த்துகின்றோம். அடுத்து நன்றி திருமதி வாசி அவர்களுக்கு நன்றி. அடுத்து இந்த விருதினை பெறுவதற்கு நல்லாசிரியர் மாமணி திரு பழனி அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். சென்னை சைதாப்பேட்டையில் மாநில தகைசால் பள்ளி என்ற ஒரு பள்ளி இயங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த பள்ளியிலே முதுகலை வணிகவியல் ஆசிரியராக சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கும் அருமை சகோதரர் அவருக்கு சால்வை அணிவித்து விருது வழங்கி அவரை நாங்கள் ஊக்கப்படுத்துகின்றோம். திரு பழனி அவர்களுக்கு வாழ்த்தினை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்து விருது பெறுவதற்கு நாம் அழைக்கின்றவர் முனைவர் ஆற்றல் அரசன் அவர்கள். அருமை தம்பி ஆற்றல் அரசன் அவர்கள் ஒரு இயற்பியல் ஆசிரியர். உள்ளபடியே மாணவர்கள் மற்றும் ஆசிரியர் பெருமக்கள் அனைவராலும் விரும்பப்படக்கூடிய ஒரு அருமையான மனிதர்.
அவரை அன்போடு அழைக்கின்றோம். அவருக்கு ஐயா செல்லப்பரெட்டி அவர்கள் சால்வை அணிவித்து இந்த நல்லாசிரியர் மாமணி என்ற விருதினையும் வழங்கி அதற்குரிய சான்றிதழும் வழங்கி அவரை ஊக்கப்படுத்துகிறார். நன்றி ஐயா. அடுத்து நாம் அழைக்க இருப்பது தாம்பரம் ஜெயகோபால் கரோடியா மேல்நிலை பள்ளியை சார்ந்த முனைவர் நடராஜன். முனைவர் நடராஜன் அவர்களை பற்றி சொல்கின்ற பொழுது எனக்கு நன்றாக அறிந்த ஒரு நண்பர். நான் அரசு பணியிலே இருக்கின்ற பொழுது அவரை அடிக்கடி நான் சந்தித்திருக்கிறேன். தமிழ் மீது அவர் கொண்ட ஆர்வத்தை, தமிழ் மீது அவர் கொண்ட பற்றினை, பேராசிரியை பற்றி அவரிடம் பேசும் பொழுது அவரிடம் ஏற்பட்ட ஒரு உற்சாகத்தை பார்த்து நான் உள்ளபடியே மயங்கி போனேன். அந்த அளவு தமிழ் மீது சிறந்த பற்று கொண்ட முனைவர் நடராஜன் அவர்களுக்கு நமது தலைநகர தமிழ்ச் சங்கம் இந்த விருதினை வழங்கி அவரை கௌரவப்படுத்துகிறது. மிகச்சிறந்த ஒரு தமிழ் ஆசிரியர் ஜெயகோபால் கரோடியா மேல்நிலை பள்ளியிலே சிறந்ததொரு தமிழ் பணியாற்றி கொண்டிருக்கிறார். அவருக்கு நமது வாழ்த்தினை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்து ஊராட்சி ஒன்றிய தொடக்க பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் திருமதி ஜான்சி ராணி அவர்களை இந்த விருதினை பெற்றுக் கொள்ளுமாறு உங்கள் அனைவரின் சார்பாக அன்போடு அழைக்கின்றோம். திருமதி ஜான்சி ராணி அவர்களை பற்றி நமது பேராசிரியர் முகலியார் அவர்கள் நன்கு அறிமுகப்படுத்தி வைத்திருக்கிறார். அவருக்கு நமது வாழ்த்தினை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்தபடியாக விருதினை பெறுவதற்கு முதுநிலை பொருளியல் ஆசிரியர், அரசு மேல்நிலைப்பள்ளி திருமுடிவாக்கத்தை சேர்ந்த சொற்கோ மணிமாறன் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். திரு மணிமாறன் அவர்களுக்கு ஐயா செல்லப்ப ரெட்டி அவர்கள் சால்வை அணிவித்து விருதினை வழங்கி இந்த சான்றிதழும் அவருக்கு வழங்கப்பட்டு சிறப்பு செய்யப்படுகிறது. அடுத்து நாம் விருது வழங்க அழைப்பது மாநில தகைசால் பள்ளியினுடைய வணிகவியல் ஆசிரியர் திருமதி அபிராமி அவர்கள் அன்போடு பரிந்துரைத்த திருமதி மு. ரா. ஜெயந்தி அவர்கள். அவரை நான் இன்றுதான் பார்க்கின்றேன். ஒரு மிகச்சிறந்த ஒரு வணிகவியல் ஆசிரியர். அவருக்கு இந்த விருது நிச்சயமாக வழங்கப்பட வேண்டும் என்று அன்போடு என்னிடத்திலே திருமதி அபிராமி அவர்கள் கேட்டுக்கொண்டார்.
திருமதி ஜெயந்தி அவர்கள் ஒரு மிகச்சிறந்த ஆசிரியர் என்று அவர் மூலம் நான் அறிந்திருக்கிறேன். அவருக்கு சால்வை அணிவித்து விருது வழங்கப்பட்டு சிறப்பு செய்யப்படுகிறது. அடுத்து நாம் விருது வழங்க இருப்பது அரசு மகளிர் மேல்நிலை பள்ளியை சார்ந்த திருமதி ஏ விஜயலட்சுமி அவர்கள், முதுநிலை தமிழாசிரியர். அவருக்கு விருது வழங்க வேண்டும் என்று சிறப்பாக பரிந்துரைத்தவர் சென்ற ஆண்டு நல்லாசிரியர் மாமணி விருது பெற்ற திருமதி நிர்மலா அவர்கள். இருவரும் இணைந்து அந்த உத்திரமேரூர் அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியிலே பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அவருக்கு வாழ்த்தினை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்து நாம் விருது பெறுவதற்காக அழைக்க இருப்பவர் திருமதி சோ தேன்மொழி அவர்கள், தமிழாசிரியர், அரசு உயர்நிலைப் பள்ளி சோகண்டியை சார்ந்த திருமதி சோ தேன்மொழி அவர்களுக்கு ஐயா செல்லப்பரெட்டி அவர்கள் சால்வை அணிவித்து சான்றிதழும் இந்த விருதும் வழங்கி அவரை சிறப்பிக்கின்றார். திருமதி தேன்மொழி அவர்களுக்கு நாம் வாழ்த்தினை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்து நாம் விருது வழங்குவதற்காக அழைக்க இருக்கின்றவர் கவிஞர் உதயகுமார், ஓவிய ஆசிரியர், அரசு மகளிர் மேல்நிலைப்பள்ளி, திருப்போரூர். அவருக்கு ஐயா செல்லப்பரெட்டி அவர்கள் சால்வை அணிவித்து இந்த நல்லாசிரியர் மாமணி என்ற விருதினையும் வழங்கி அதற்குரிய சான்றிதழும் அவரிடம் வழங்கப்படுகிறது. இவ்வாறாக நமது தலைநகர் தமிழ்ச்சங்கத்தின் சார்பாக இன்றைய தினம் 10 ஆசிரியர் பெருமக்களுக்கு நல்லாசிரியர் மாமணி என்ற விருதினை வழங்கி இருக்கின்றோம். கடந்த 2 ஆண்டுகளையும் சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு 25 ஆசிரியர் பெருமக்களுக்கு நல்லாசிரியர் மாமணி விருது வழங்கி இருக்கின்றோம். நீங்களும் உங்களுக்கு வேண்டிய நபர்களுக்கு அந்த விருதினை பரிந்துரைக்கலாம். ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். ஐயா தமிழ் தொண்டர் ஐயா அவர்களை மேடையிலே வந்து அமருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
எவ்வளவு நேரம்? 5 நிமிஷம்.